அனைவருக்கும் வணக்கம். திருஞான சம்பந்த ஜோதிடர், அரியலூர் மாவட்டம். இன்று கிறிஸ்மஸ், இயேசு பிறந்த நாள். கிறிஸ்தவர்களுக்கு இன்று ஒரு மகிழ்ச்சியான நாட்கள். எத்தனையோ இயேசுக்கள் பிறக்க பிறந்திருக்கின்ற நாட்களாகும். ஆனாலும் படிப்படியாக இயேசு மக்கள் இயேசுவாகவே பிறக்கின்றார்கள் என்பதை முன்னிட்டு தான் கிறிஸ்மஸ் கொண்டாடப்படுகிறது. இயேசுவோடைய விதியின் நாலு. இப்போது வார்த்தை அடிப்படையில் என்கிறது சொல்லப்பட்டு வருகின்றேன். காற்றுக்கு மரங்கள் தேவை, மழைக்கு மேகங்கள் தேவை, வெயிலுக்கு சூரியன் தேவை, கதைக்கு அறிவும் மக்களும் தேவை, குரலுக்கு இசை தேவை, பார்வைக்கு கண்கள் தேவை, செல்வதற்கு வழிகள் தேவை, பிரயாணத்துக்கு வாகனம் தேவை, விருதுக்கு திறமை தேவை, போட்டிக்கு சாரங்கள் நட்சத்திரம் தேவை, ராசிக்கு யோகம் தேவை. வார்த்தை அடிப்படையில் நான் ஜாதக பலன் சொல்லி வருகின்றேன். இந்த ஜாதக பலன் என்பது வார்த்தை அடிப்படையில் எழுதப்பட்டுள்ளது. அதுதான் இந்த எண்கணிதம். இந்த எண்கணிதம் தமிழுக்கு இரநூத்தி நாற்பத்தி எழுத்து. அந்த இரநூத்தி நாற்பத்தி எழுத்துக்கும் தனித்தனி எண்கணிதம் கொடுக்கப்பட்டு அதை வார்த்தை அடிப்படையிலே அதை நானே உறுதி செய்து ஆய்வு செய்து இந்த வீடியோக்கள் மூலமாக சொல்லி கொண்டு வருகின்றேன். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, எல்லோரும் அனைத்து மக்களும் பா பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இப்போ தற்காலிகம் வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன், அதாவது கேட்பது கேட்பது என்ற வார்த்தைக்கு நான்கு எழுத்துக்கள். அந்த நான்கு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ரெண்டு ரெண்டு ஒம்பது ஒம்பது. அதையெல்லாம் கூட்டினாக்க இருபத்தி ரெண்டு. அதோடைய விதி என்பது நாலு. கேட்பது எது? கேட்பது காது. கேட்பது காது. காது இல்லைன்னா எல்லாம் செவடன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் செவடன். கேட்பது நாலு எழுத்துக்கு. அந்த நாலு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் தான் சொன்னேன். கூட்டு எண்ணிக்கையில் இருபத்தி ரெண்டு. அதோடைய விதி என்பது நாலு. அப்போ கேட்பது காது. பேசுவது வாய். பேசுவதற்கு வந்து நான்கு எழுத்துக்கள். அந்த நான்கு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஒன்று அஞ்சு அஞ்சு ஒம்பது இதெல்லாம் கூட்டாக்க இருபது. அதோடைய விதி என்கிறது இரண்டு. அப்போ பேசுவது எது? வாய். அதுக்கு நாக்குன்னு சொல்லுவார் சொல்கிறோம், நம்ம நாவுன்னு சொல்கிறோம். அதனால் வந்து கேட்பு பேசுவது வாய். உணர்வது உள்ளம். அனைத்து உறுப்புகளும் நம்மளை வந்து உணர வைக்கிறது, உணர உணர வைக்கக்கூடியது. அதனால் உணர்வது எது அப்படின்னா உள்ளந்தான். உணர்வது என்ற வார்த்தைக்கு எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் மூணு ஆறு ஒம்பது அஞ்சு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தி ரெண்டு. அதோடைய விதி என்கிறது ஐந்து. உள்ளம். உணர்வது உள்ளம். அப்போ உணர்வது என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் ஐந்து. புரிவது மனசு. அப்போ புரிவது நாலு எழுத்துக்கள். அந்த நாலு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ரெண்டு நாலு அஞ்சு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாக்கா இருபது. அதோடைய விதி என்கிறது இரண்டு. அப்போ புரிவது எது? மனசு.
அப்போது செவடர்களும் புரிஞ்சுக்கிறாங்க இல்லையா கை அசைவில். ஆனால் அது மனசு தான், புரிவது மனசு. அப்போ புரிவது விதி எண் இரண்டு. அறிவது என்ற வார்த்தைக்கு நான்கு எழுத்துக்கள். அந்த நான்கு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஒன்று ஒம்பது அஞ்சு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாக்க இருபத்தி நாலு. அதோடைய விதி என்கிறது ஆறு. அறிவது இது அறிவது விதி எண் ஆறு. அப்போ அறிவது எது அப்படின்னா உண்மை, மெய். மெய் தான் அறி அறியக்கூடியது. அறிஞ்சிட்டு அப்புறம் பொய் சொல்கிறது. ஆனாலும் வந்து அறிவது மெய். எல்லா உண்மையும் தெரிஞ்ச பிறகு அப்புறம் பொய் சொல்ல போவாங்க. ஆனால் அறிவது உண்மை. அது அறிந்த பின்னால் பொய் வந்து மாற்றுகிறது. அப்போ இப்படி பேசு அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அப்போ வந்து அறிவது அது உண்மை, அது மெய்யாகிறது. ஆனால் அறிவது அதனுடைய விதி என்பது ஆறு. அடுத்ததாக தீட்டு. தீட்டுக்கு வந்து மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஆறு ரெண்டு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா பதினஞ்சு. அதனுடைய விதி என்கிறது ஆறு. அப்போது தீட்டு, தீட்டோட விதி எண் ஆறு. தீட்டு எண். ஆனாலும் வந்து தீட்டு என்ன, ஜாதி மதத்துன்னு தீட்டும்பாங்க, வேலைக்காரனையும் தீட்டும்பாங்க. ஆனால் தெரியாதவன் பேசினாலும் தீட்டும்பாங்க. பெண்கள் மாதம் மாதமும் ஒரு இது வரும், அதையும் தீட்டுன்னு சொல்கிறது உண்டு. அதனால் வந்து துக்கத்துக்கு போனாலும் தீட்டுன்னு சொல்லுவோம். ஆனால் சில இஸ்லாமிய மதத்தெல்லாம் அது தீட்டு கிடையாது. அது கிறிஸ்துவிலையும் இந்து மதத்தில் தான் தீட்டுன்னு சொல்கிறோம். அதனால் வந்து தீட்டு என்ன, தெரியாதவன் பேசினா தீட்டுன்னு சொல்லுவாங்க, கைப்பட்டாலும் தீட்டுன்னு சொல்லுவாங்க, கால் பட்டாலும் தீட்டுன்னு சொல்லுவாங்க. அதான் அந்த தீட்டோட விதியின் ஆறு. அப்போ தீட்டுன்னு சொல்லக்கூடியது ஆறாவது விதி என்ன ஆகும்? அப்போ தீட்டோட விதியின் ஆறு. அடுத்ததாக காலாண்டு சாமி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குங்க. காலாண்டு சாமி. காலாண்டு சாமிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எழுத்துக்கள் வருகிறது. காலாண்டு சாமிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எழுத்துக்கள் வருகிறது காலாண்டு சாமிக்கு. காலாண்டு சாமியுடைய வார்த்தைக்கு வி எண்கணிதம் எட்டு ரெண்டு மூணு ஏழு ஒன்று ரெண்டு இதெல்லாம் கூட்டினாங்க இருபத்தி மூன்று. அதோடைய விதி என்கிறது ஐந்து. பாருங்கள், காலாண்டு சாமி, காலாண்டு பரீட்சைங்கிறது போல் காலாண்டு சாமிகளும் இருக்குது. சாமிகளுக்கு மூணு மாதம் தான் கெடுங்க. சாமிகளுக்கு மூணு மாதம் பாருங்கள். ஐயப்ப சாமியெலாம் மாலை போட்டாங்க. மூணு மாதம் விரதம் இருந்து ஐயப்பனுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு போவாங்க. அதே போல் ஓம் சக்தி கோயிலுக்கெல்லாம் மாலை போட்டு போவாங்க. அதே போல் சமயபுரம் மாரியம்மனுக்கு மாலை போட்டு போவாங்க. அங்கங்கே எந்தெந்த திசையில் எப்படி எப்படி சாமிகள் அமைந்திருக்கிறதோ அமர்ந்திருக்கிறதோ அதுபோல் மா மாலை போட்டு போவாங்க. அதுபோல் பங்குனி உத்தர பிறந்தாக்க மா முருகனுக்கு மாலை போடுவாங்க. சிவனுக்கு யாருமே மாலை போடுறதில்லை. எப்போதுமே சிவ உத்தராட்சத்தை போட்டு சிவ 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 நமச்சிவம் நமச்சிவம் சிவாய நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் காலாண்டு சாமிங்கிறதெல்லாம் மூணு மாதம்தான். அதுக்கு வந்து காலாண்டு சாமின்னு பேர். அதுக்கு வந்து முருகனும் கிடையாது, ஐயப்பனும் கிடையாது, ஓம் சக்தின்னு கிடையாது. காலாண்டு சாமியுடைய விதியின் ஐந்து. பாருங்கள், ஐந்தாம் இடத்தில் தான் வருகிறது காலாண்டு சாமி. அந்த காலாண்டு சாமி உடைய விதியின் ஐந்து. இதில் வந்து மற்ற மதத்துக்காரர்களுக்கும் அப்படி மூணாண்டு மூன்று காலாண்டு சாமி போ சாமி போல் மூன்று மாதம் வைத்துக்கொண்டு அந்த தெய்வத்தை தெய்வத்திடம் செல்வார்கள். ஆனாலும் வந்து அது காலாண்டு சாமி தான் பொதுவாகவே. மூணு மாதம் மாலை போட்டு விரதம் இருந்து சாமிக்கு போவாங்க, அந்த ஆலயத்துக்கு செல்வாங்க, அந்த தெய்வத்தை கும்பிட்டு வருவாங்க. அப்புறம் தெய்வத்தை கும்பிட்டு இங்கேருந்து போகிறது கூட கடன் தான் வாங்கிட்டு போவாங்க சில பேர்கள். ஆனால் போக முடியாமல் சில பேர் இப்போ அங்கேயும் ஆலயங்களை கட்டி அந்தந்த இடத்துலையும் அந்தந்த சாமிகள் இருக்குது, அந்தந்த இடத்துலையும் மாலையை கட்டி போட்டு வந்துடுவாங்க. அப்போல்லாம் உண்டு. ஆனாலும் வந்து காலாண்டு சாமின்னாலே காலாண்டு சாமி தான் இப்போலாம். முருகனாக இருந்தாலும் சரி, ஐயப்பனாக இருந்தாலும் சரி, சக்தியாக இருந்தாலும் சரி, வேளாங்கண்ணி சாமியாக இருந்தாலும் சரி, அவன் அந்தந்த இது யாத்திரை பயணமாக காசிக்கு சென்றாலும் சரி, மற்றபடி எங்கே போனாலும் அதுக்கு காலாண்டு சாமியாக சொல்லலாம். இது நான் சொல்லக்கூடியது. ஆனாலும் காலாண்டு சாமி சாமி மூணு மாதம் தான் சாமியெல்லாம், அதுக்கு மேலாம் இல்லை. அது வரை சாமி வந்து என்னென்ன எப்படி எப்படி நினைக்கணுமோ அந்தந்த மாதத்துலையும் நினச்சிக்க வேண்டியதான். அப்புறம் வந்து அவங்க செய்கிறது அப்புறம் தான் வெற்றி தோல்வி வாழ்க்கையில் சாமி கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு தான் வெற்றி தோல்வி. எப்படி பிள்ளைங்க வந்து படித்து விட்டு பரீட்சை எழுதுதா, அப்புறம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் ரிசல்ட் வருது. அது போல் தான் மரங்களும். ஆனால் காலாண்டு சாமிங்கிறது அது மூணு மாதத்துல வந்து அவங்களுடைய எண்ணத்தை வந்து மனதிலே தெய்வத்தின் மீது பாரத்தை போட வேணும், தெய்வத்தின் மீது கொடுக்க வேணும். அப்புறம் தான் இன்றைக்கி வந்து பலனை எதிர்பார்க்க முடியும். அதான் காலாண்டு சாமி. சாமியை பற்றி நம்ம புரிஞ்சு கிடையாது. ஆனாலும் வந்து பொதுவாக வந்து சா தெய்வங்கள் என்பது காலாண்டு சாமி தான். அப்புறம் மாத சாமின்னு சொல்லுவாங்க, பத்து நாள் ஒரு மாதத்துக்கெல்லாம் மாலை போட்டு போகிறவங்களாம் உண்டு. ஆனால் அது காலாண்டு சாமியில் தான் அது வருது. அது மந்த்லி டெஸ்ட்டு போல் ஆகிடுது. ஆகவே இந்த காலாண்டு சாமி என்பது பத்து நாளாக மாலை போட்டு போகிறாங்களே, அது ஒரு மந்த்லி டெஸ்ட்டு போல். அவங்க என்னென்ன நினைக்கிறாங்களோ அது அத்தனையாக அது ச உண்மையாக இருந்தால் தான், இல்லைன்னா ஃபெயிலு. எப்படி காலாண்டு தேவை இது மந்த்லி டெஸ்ட்டில் வந்து எப்படி மாணவர்கள் தோல்வி அடைகிறார்களோ, எப்படி பாஸ் ஆகுறாங்களோ அப்படித்தான் அது சாமிகளும் பறந்துடும். ஆனாலும் வந்து வரம் என்பது காலாண்டு சாமி பிரகாரம் மந்த்லி டெஸ்ட்டு பிரகாரம் தான் நடக்கும். ஆனாலும் வந்து நீங்கள் எதிர்பார்த்த போலாம் எல்லா நீங்கள் பரீட்சையில் எப்படி மாணவர்கள் பாஸ் பண்ணுறாங்களோ அது போல் தான் சாமியும், காலாண்டு சாமி, மந்த்லி சாமி, அரையாண்டு சாமி, முழாண்டு சாமிலாம் இருக்குது. ஆனாலும் வந்து வாழ்க்கையில் வந்து இப்படியும் காலாண்டு சாமி அப்படிலாம் இருக்குது. ஆனாலும் வந்து நம்ம மாலை போட்டால் நமக்கு சாமிகள்லாம் அள்ளி தந்துடணும்லாம் கிடையாது. அறிவு தான் தேவை. அதுக்கு அறிவு தேவை. நம்ம எப்படி முறையாக நினைக்கிறோமோ அப்படித்தான். அராஜகமாக நினச்சா அது ப பலன் கொடுக்காது. அதுக்கும் மெதுவாக தான் நடக்கும். நீ என்ன நினைக்க திருடணும்னு நினைக்கிறியா, அது ஒரு நேரத்தில் திருட்டு தான் திருட்டு புத்தி கொடுத்து உனக்கு நல்லது செய்யும். நல்ல புத்தி கொடுத்தா நல்ல வழியாக நேர்முறையான நேரான பலனில் வந்து பலன் கொடுக்கும். ஆனாலும் வந்து ராசிக்கு யோகம் தேவை. வார்த்தை அடிப்படையில் நான் இப்போது சொல்லி சொல்லி முடித்திருக்கிறேன். ஆனாலும் வந்து தமிழுக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தி எழுத்து, அந்த இரநூத்தி நாற்பது எழுத்துக்கும் தனித்தனி எண்களும் கொடுக்கப்பட்டு நான் வார்த்தை அடிப்படை உறுதி செய்து சொல்லி கொண்டு வருகின்றேன். யாருமே வந்து என்னுடைய வீடியோக்களை பார்க்குறவங்க வந்து ஆனாலும் மெசேஞ்சர் மூலமாக யாரும் வீடியோக்கள் ஆடியோக்கள் போடக்கூடாது. மெசேஞ்சர் மூலமாக எந்த விதமான நம்பர்களும் கேட்கக்கூடாது. மெசேஞ்சர் மூலமாக வீடியோக்கள் அது இதுன்னு போடக்கூடாது என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆனாலும் வந்து வீடியோக்கள் பார்க்குறவங்க அப்படியே பார்த்துக்கிட்டே போக வேண்டியதாங்க. அனாவசியமாக வந்து மெசேஞ்சர் மூலமாக ஃபோன் போடுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். ஆகவே இந்த எண்கணிதம் நான் அரியலூர் மாவட்டத்திலிருந்து சொல்லி வருகின்றேன். ராசிக்கு யோகம் தேவை, தமிழுக்கு என்னும் எழுத்தும் தேவை. ஏஏ ஆய்வு முறை இது. நன்றி, வணக்கம்.